பிரதமர் NarendraModi ஜூலை இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளில் தமிழ்நாட்டிற்கு இரு நாள் பயணமாக வர இருக்கிறார். இந்த பயணத்தின் முக்கியத்துவம் அது சீரான அரசு பயணமாக இல்லாமல் அரசியல் மற்றும் ஆன்மீக பரிமாணங்களை உடையதாக அமைந்திருக்கிறது. அவரது பயணத்தில் அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறும் ஆடி திருவாதிரை விழா, பெரம்பலூர் மற்றும் தஞ்சாவூரில் நடைபெறும் விழாக்கள் உள்ளிட்ட முக்கிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பாஜக தற்போது அரசியல் சூழ்நிலையை கணித்தே ஆன்மீக விழாக்கள் மற்றும் பாரம்பரிய பண்பாட்டு கழக நிகழ்வுகளை மையமாக கொண்டு மக்கள் மனதில் பதிய முயற்சிக்கிறது. மதுரையில் அண்மையில் முருக பக்தர்கள் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திய பாஜக அதேபோல் இன்னொரு ஆன்மீக நிகழ்வை இம்முறை கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டுள்ளது. இது அதிமுகவுடன் கூட்டணி வைத்துள்ள பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான தனது தளங்களை வலுப்படுத்த முயற்சி என பார்க்கப்படுகிறது. இந்திய கலாச்சாரத்துறையின் சார்பில் இந்த ஆண்டு ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளை ஒட்டி ஐந்து நாள் விழா நாடுகளாக கொண்டாட மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி இந்த விழா கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தலைமையில் தொடங்கி வைக்கப்படும். விழாவின் நிறைவு நாளான ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் மோடி திருவாசகத்தின் பெருமையை பேசும் திருவாசகம் மாநாட்டில் பங்கேற்கிறார். மேலும் கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலுக்கு தனிச்சின்னமாக உருவாக்கப்பட்ட நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார். இது மட்டுமல்லாமல் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி அவர் பெரம்பலூர் மற்றும் தஞ்சாவூரில் நடைபெறும் முக்கிய நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்க உள்ளார். இதன் மூலம் தமிழ்நாட்டில் பாஜக தனது தனித்துவமான அரசியல் தடங்களை வைக்க முயற்சி செய்கிறது. இந்த நிலையில் பிரதமரின் வருகையை முன்னிட்டு திமுகவின் அமைப்பு செயலாளர் RSBharathi கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். பிரதமர் எத்தனை முறை வந்தாலும் தமிழகத்தில் பாஜக வெற்றி பெற முடியாது. கடந்த தேர்தலில் கூட மக்கள் ராமநாதபுரம் தொகுதியில் கவனம் செலுத்தினார்கள். ஆனால் அதில் வெற்றி பெற்றது navasakani என்பவர்தான் என்றார். இந்த கருத்துகள் பிரதமரின் வருகையால் திமுக ஆட்சியில் ஏற்படும் புலம்பலின் வெளிப்பாடாகவே பார்க்கப்படுகின்றன என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி இல்லாமலேயே பதினோரு சதவீதம் வாக்குகள் பெற்ற பாஜக தற்போது மீண்டும் கூட்டணியுடன் நகர்ந்து திமுகவை நேரடியாக எதிர்கொள்ள பாய்ந்து வருகிறது. பிரதமர் மோடியின் இவ்வருகை அந்த இயக்கத்திற்கு மேலும் வலுவூட்டும் ஒரு அரசியல் நடவடிக்கையாகவே பார்க்கப்படுகிறது.